Hi guys, இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்னோட வீக்கெண்ட் vlogன்னு சொல்லலாம். சாட்டர்டே சண்டேல நான் என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த vlogல காட்டுறேன். இது கண்டிப்பாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சாட்டர்டே வந்து துணி வந்து சோஃபா மேலேயே வந்து கிடக்குது. ஸோ ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா துணியே நான் வந்து மடித்து வைக்கல. ஒரே வந்து பிஸியாகவே போகுது லைஃபு. ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, கூட்டிகிட்டு வர்றது, தெரப்பிக்கு போகிறது, இப்படியே வந்து ஒரு வாரமாக இருந்ததுனால என்னால் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயம் வந்து எனக்கு பெண்டிங் ஆகிடுச்சு. யாரெல்லாம் என்ன போல் வந்து சோஃபா வந்து துணிக்கும் அதுக்கப்புறம் திங்ஸ் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறீங்க மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா நான் மோஸ்ட்டாக சோஃபாவை அதுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். என் ஹஸ்பண்ட் அதில் உட்காந்து ஒர்க் பண்ணுவார். ஆனால் நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேரு, அதில் உட்காரவே மாட்டேன். எப்போ உட்காருவேன்னு பார்த்தீங்கன்னா சில டைம் உட்காருவேன், கால் வலிக்குது அப்படின்னு சொல்லும்போது. அதுவே வந்து என் பையன் விட மாட்டான், வாங்க உள்ளே போகலாம், பெட்ரூம் போகலாம் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுவான். இன்னொன்று இப்போ சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து கீழே தான் உட்காருவேன் டிவி பார்க்கும்போது. நான் எப்போவுமே வந்து ரொம்ப சீரியல்லாம் பார்க்க மாட்டேன். நான் வெறும் சின்சான் மட்டும் பார்ப்பேன். வந்து டிவியில் தான் பார்க்க மாட்டேன்னு சொன்னேன், நான் ஃபோனில் பார்ப்பேன். நான் டிஸ்னி, நெட்ஃப்ளிக்ஸு, அப்புறம் ப்ரைமு, இந்த மாதிரி ஆப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா என் ஹஸ்பண்டும் பார்ப்பாரு, நானும் பார்ப்பேன். நான் ஒருத்தி தான் வந்து எல்லாத்தையும் பார்க்குறேன்னு இல்லை, எங்கள் ஹஸ்பண்டும் நானும் வந்து பார்த்திங்கன்னா லீவ் நாளில் சாட்டர்டே சண்டேல ஓடிடியில் வந்து பார்த்திங்கன்னா புது எதனா படம் போட்டாங்கன்னா பார்ப்போம். அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் நான் ரொம்ப யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கொரியன் ட்ராமாஸ் பார்ப்பேன், ஜாப்பனீஸு, அதுக்கப்புறம் சைனீஸு, இந்த மாதிரி வந்து இங்கிலீஷ் சப்டைட்டிலில் பார்ப்பேன். எனக்கு வந்து இங்கிலீஷ் நல்லா தெரியும், ஃப்ளூயண்ட்டாக பேசுவேன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படித்தேன். அதனால் வந்து இங்கிலீஷ் தெரியும் ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா நான் கொரியன் சீரீஸ்லாம் பார்ப்பேன். என் ஹஸ்பண்ட் வந்து சொல்வார், என்னடி கையமுயா கையமுயான்னு கத்துறாங்க, எப்படிடி உனக்கு புரியுது அப்படின்வாங்க. இங்கிலீஷ் சப்டைட்டில் இருந்தால் போதும் எனக்கு, நான் வந்து செம்மையாக பார்ப்பேன். ரொம்ப வந்து பிடிச்சது வந்து கே ட்ராமா தான். நம்மளது டிஸ்னியில் வந்து பார்த்திங்கன்னா சிறகடிக்க ஆசை, அதுக்கப்புறம் பாண்டியன் ஸ்டோர் மட்டும் பார்ப்பேன். மீதி எதுவுமே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது சீரியல்ஸு. விஜய் டிவியில், சன் டிவியில் நான் பார்க்க மாட்டேன், ஜீ தமிழ் அதெல்லாம் எதுவும் பார்க்க மாட்டேன். சின்சான் பார்ப்பேன் டிவி பொறுத்த வரைக்கும். நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொரியன் சீரீஸு அதெல்லாம் பார்ப்பேன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொமான்டிக் ட்ராமாஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் கொரியன் சீரீஸில். ஹாரர்லாம் சத்தியமாக பார்க்க மாட்டேன், நிஜமாக சொல்கிறேன். ஹாரர் வந்து நீங்கள் தனியாக என்னை விட்டுட்டு ஒரு பேய் படம் பார்க்க சொன்னால் சத்தியமாக என்னால் முடியாது. ஏன்னா அவ்வளோ பயமாக இருக்குது, என்னன்னே தெரியல, ரொம்ப வந்து பயமாகவே இருக்குது. இதில் வேறு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஃபோனில் பார்த்தாலும் பகல்லையே பார்த்தாலும் கூட எனக்கு பயம். ஏன்னா வந்து அந்த சாவடிக்கிற மாதிரி எதனா ஒரு சீன் வந்தாலே பக்கு பக்குன்னு இருக்கும். அதனாலே நான் என்ன பண்ணுவேன், நான் மோஸ்ட்டாக ஹாரர் ஃபிலிம்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிவிடுவேன். சப்போஸ் எதுனா ஹாரர் ஃபிலிம் பார்க்குறேன்னா பக்கத்தில் யாருனா வச்சுப்பேன். என்றைக்குமே வந்து தனியாக போய் உக்காந்து பார்த்ததும் இல்லை. அது ஏனோ எனக்கு தெரியல, நான் ட்ரையும் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 28 வயசு ஆகுது, இன்னமும் எனக்கு அந்த பயம் விட்டு போகல.
அது ஏன்னு தெரியல, ஹாரர் ஃபிலிம்ஸ் மட்டும் சத்தியமாக என்னால் பார்க்க முடியல. அதில் வேறு அந்த அது கொரியன் சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஆஃப் the டெத்துன்னு அப்படி ஆல் ஆஃப் அஸ் டெத்துன்னு ஒரு சீரீஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஜோம்பி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி படம்லாம் சத்தியமாக நான் பார்க்கவே மாட்டேன். இன்ன வரைக்கும் நான் வந்து ட்ரை பண்ணின்னு தான் இருக்கேன் பார்க்கணும் பார்க்கணுன்னு. இன்னொன்று லேட்டஸ்ட்டாக வந்தது வந்து ஸ்வீட் ஹோம் அப்படின்னு ஒன்று கொரியன் சீரீஸ் வந்துச்சு. அதில் சீசன் 1 எப்படியோ வந்து கஷ்டப்பட்டு பார்த்துட்டேன். ஆனால் சீசன் 2 என்னால் பார்க்க முடியல, அப்படியே வெளியே வந்துட்டேன் ஃபஸ்ட்டு எபிசோட்லேயே. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாரர் மூவிஸ்லாம் ரொம்ப பயமாக இருந்துச்சு. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சண்டே தானே, இன்றைக்கி சண்டே தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். காஞ்சனா 3 வந்து போட்டிருந்தாங்க. அப்படியே டிவி ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு கொரியன் சீரீஸ் பார்த்துட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயம். ஒரு பக்கம் என்னென்னா கனவுல வந்துடும் எனக்கு அது. இப்போ நம்ம வந்து எது லாஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கோமோ அதே நினச்சிட்டு இருக்கோமோ அப்படி தானே வரும். அதுக்கே பயமாக இருக்கும். போல் நீங்களும் அந்த மாதிரி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கும் எது பார்த்து பயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபோன் வந்து எப்போ வந்து இந்த மாதிரி கொரியன் சீரீஸு அப்புறம் டிஸ்னிலாம் பார்க்க ஆரம்பிச்சோன்னா சென்னைக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பேன்னா மைண்டுக்குள்ளே என்னவோ ஓடிட்டே இருக்கும். தனியாக இருக்கேன்ல சொல்கிறேன், அதாவது ஹஸ்பண்ட் நான் பாப்பா. ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டாருன்னா பாப்பா வந்து ஹாலில் விளையாடிட்டு இருப்பா. நான் வந்து கிச்சனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது மைண்டுக்குள்ளே அப்படியே எதோ ஓடும். எனக்கு வந்து அந்த டேக்கிள் பண்ண முடியல. அது என்னடா இது மைண்டில் ஏதோ நெகட்டிவ் தாட்லாம் வருது, அது மாதிரி வர வைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி நான் வந்து சும்மா வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். யூடியூப்பில் வந்து வீடியோஸ் பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். யூடியூபர்ஸ் விளாக் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓகே நம்ம வந்து நம்ம டைவெர்ட் பண்ணலாம் போல இருக்கு இப்படி இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். யூடியூப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிவிட்டு நான் பண்ணேன், காதுலேயே கேட்பேன். எல்லாரோட வாய்ஸை கேட்டுட்டு நான் வந்து எப்போனா பார்க்கணும்னு நினச்சா பார்ப்பேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கே ட்ராமாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு, அட்ராக்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு எனக்கு. ஸோ கே ட்ராமா வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டு நான் வந்து காலேஜ் படிக்கும்போது கூட கே ட்ராமானா என்னன்னே எனக்கு தெரியாது. கல்யாணம் ஆகிட்ட பிறகு இங்கே சென்னைக்கு வந்த பிறகு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். போக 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 பார்த்திங்கன்னா எனக்கு ஆர்வம் வர ஆரம்பிச்சு எல்லா எபிசோடும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் கொரியன் சீரீஸு. யாருன்னா Korean series fan, Chinese, Japanese இதெல்லாம் நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் பார்ப்பீங்க. இல்லை கே ட்ராமா ஃபேன் யாருன்னா இருந்தால் எனக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சன்லாம் முடிச்சுட்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். சாட்டர்டே சண்டேல தான் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் டீப் க்ளீன் பண்ண முடியும். அது விட்டுட்டா வந்து மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஷெடியூல் இருக்கிறதுனால கை வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது பாப்பாவுக்கு வந்து இந்த மணி சேவிங் பற்றி சொல்லிட்டு இருந்தேன். என்னோட அப்பா எனக்கு சொல்லி கொடுத்ததை நான் என் பையனுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா வந்து சேவிங் இப்போதுலேருந்தே சொல்லி கொடுத்தாதான் 5ல் வளையாதது 50ல் வளையவே வளையாது. அதனால் 5 வயசுலேருந்தே நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல நல்ல பழக்கம்லாம் சொல்லித்தரேன். என்னால் முடிஞ்சது என் பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேவிங்ஸு, நோ சொல்லி நோ சொன்னால் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற பழக்கத்தை நான் கற்றுக் கொடுக்குறேன். ஏன்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உதவும்னு சொல்லிட்டு.
என்ன பண்ற நீ தங்கம்? காட்டு. ஓ, ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்களா? கிருத்திக், கிருத்திக் ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்களா? என்ன சொல்லி கொடுத்தாங்க? இங்க சொல்லு கிருத்திக், இங்க பாரு.
1
1 3 4
1
5 4
3
4
5.
என் பையனும் நானும் என்ன பேசிக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ப்ரீகேஜினால அவனுக்கு வந்து டெய்லி வீட்டில் ஸ்கூலில் சொல்லி கொடுக்குறது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் மாதிரி அவனே பண்ணுறான். அது வந்து ஹோம்ஒர்க்கே பண்ண வேணாம்னு தான் சொன்னாங்க. சும்மா வந்து ஃப்ரீயாக விடுங்க, ப்ரீகேஜினா எதுவுமே ப்ரெஷர் பண்ணாதீங்க குழந்தைங்கள அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல் சொன்னாங்க. முடிஞ்சால் வந்து ஃப்ரீ டைமில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எதனா சொல்லி கொடுங்கன்னு தான் சொன்னாங்க. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணலை. பாப்பாவோட ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஆனால் நாங்கள் 1 இயர் கேப் விட்டு தான், அதாவது 4 இயர்ஸில் படிக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா யூகேஜி படிக்கணும் அவன். ஆனால் நாங்கள் வந்து ஏன் வந்து 1 இயர் ப்ரீகேஜி படிக்க வைக்கிறோன்னா, பாப்பாவோட கெப்பாசிட்டி வந்து நார்மல் குழந்தையோட கம்மி தான். ஸோ என் பையன் வந்து டக்குன்னு வந்து பிடிச்சிக்க மாட்டான் எதுவுமே, கொஞ்சம் மெதுவாக தான் கற்றுப்பான். அதனால தான் நான் வந்து இந்த வீடியோவில் காமிச்சேன். இது எதுக்கு காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரீசன்ட் டேஸாக நான் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கிறது வந்து சொல்கிறாங்க நிறைய பேர். நான் தான் சொன்னல, என்னோடய சொந்தக்காரங்க வந்து என்னை வந்து ரொம்ப இது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அது எல்லாரையும் நான் சொந்தக்காரங்க நான் சொல்லலை, என்னால் பேர் சொல்ல முடியலன்னு தான் நான் சொந்தக்காரங்கன்னு அப்படின்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து என்னென்னா, நான் வந்து யூடியூப் பண்ணுறதுனால டெய்லி என்னோடய வீடியோஸ் பார்க்குறாங்க. டெய்லி வீடியோஸ் பார்த்துட்டு அமைதியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதை வந்து ஃபோன் பண்ணி எல்லோரும் கேட்குறாங்க. கேட்டுட்டு இங்கே பண்ணியா, இங்கே போனியா, அங்கே போனியா, இது சாப்பிட்டியா, அது பண்ணியா, எதுக்கு இதெல்லாம் காமிச்சிட்ருக்க, அதெல்லாம் வந்து சொன்னது நான் உங்ககிட்ட சொன்னேன்ல. அது வந்து நீங்கள் என்ன சொன்னீங்க, ஏன் சிஸ்டர் இதெல்லாம் காதில் போட்டிருக்கீங்க, டேக் it ஈஸியாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஃபேஸ் பண்ணுற எனக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். ஏன்னா அவங்கக்கிட்ட பேசி என்னால் மாற முடியல. நம்ம வந்து வீடியோவில் பேசுகிறது தைரியமாக நான் பேசியிருப்பேன். ஆனால் வந்து நேரில் பேசும்போது நான் வந்து கொஞ்சம் பயந்த கேரக்டரு. பெரியவங்களை வந்து நான் எப்போவுமே எதிர்த்தும் பேச மாட்டேன், அவங்களுக்கு டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடந்துக்கவும் மாட்டேன். அவங்க பேசுனாங்கன்னா நான் அமைதியாகிடுவேன். ஆனால் வந்து என்னென்னா சீக்கிரமாக ஹர்ட் ஆகிடுவேன். எதனா ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அழுதுருவேன் பயங்கரமாக. சீன்னு சொன்னாலே போதும், நான் அந்த அளவுக்கு அழுதுருவேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான். ஆனால் நல்லா வந்து பார்த்திங்கன்னா பேசுவேன் நல்லா. ஒரு வாட்டி என்கிட்ட பேசிட்டாங்கன்னா நான் பேசிகிட்டே இருப்பேன். அந்த மாதிரி கேரக்டர் நான். நல்ல கேரக்டர் தான் சொல்ல போனால். நான் என்னனாலே நான் ப்ரௌடாக சொல்லிக்கலாம், நான் நல்ல கேரக்டரு. என் கூட பழகுறவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னை விட்டு போக மாட்டாங்க, அந்த மாதிரி கேரக்டரா. ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் ஹர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க நான் யூடியூபராக இருக்கிறதுனால. ஒரு யூடியூபராக இருக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைங்க நான் இருக்கிறது. ஏன்னா என்னோடய ஃபேமிலி பேக்ரவுண்ட் அந்த மாதிரி. ஆற்காட்டில், அதாவது எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கும்போது அகைன்ஸ்ட் நிறைய இருந்துச்சு. அதுக்குதான் நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு சென்னைக்கு வந்த பிறகு மறுபடியும் ஏன் ஓப்பன் பண்ணலாம், நம்மளை இங்கே தடுக்க யாரும் இல்லைன்னு நினச்சி தான் ஓப்பன் பண்ணேன். இருந்தாலும் பின்னாடி இருந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. ஏன்னா வந்து வீடியோஸ் பார்க்குறாங்க டெய்லி. இப்போது நான் போடுற வீடியோ ஷார்ட்ஸு, லாங் வீடியோலாம் போட்டு பார்க்குறாங்க. பார்த்தா கூட சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் இப்படி போடுற, ஏன் இப்படி சாப்பிட்றத காட்டுற, குழந்தைய காட்டாத, திருஷ்டி பட்டுரும். அப்புறம் வந்து சொல்கிறாங்க, யூடியூபே நீ வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுற, குழந்தை மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணல, நீ குழந்தை பேச வைக்கிறதுக்கு தானே சென்னைக்கு வந்த, நீ யூடியூப்பை பண்ணிவிட்டு குழந்தைய விட்டுட்டியே அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா 5 வயசு ஆகுது, ஏன் உன் பையன் இன்னும் நீ பேச வைக்கலை, பேசவே மாட்றான், நார்மல் குழந்தை மாதிரி உன் பையன் பேசவே மாட்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து பாப்பா வந்து நார்மல் குழந்தை கிடையாது. பிறந்த உடனே செக் பண்ணும்போது பாப்பாவுக்கு 2 காதும் கேட்காதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணி தெரப்பி கொடுத்து தான் பேச வச்சோம். அதுவே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆப்ரேஷன் பண்ணி 2 வருஷம் கழித்து தான் வந்து ட்ரை பண்ணதுனால இப்போ ஓரளவுக்கு பேசுகிறான். ஆனால் வந்து சுற்றி உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஹர்ட் பண்ணுறாங்க. ஒரு தாயை வந்து புரிஞ்சிக்க மாட்டுறாங்க. நான் வந்து இங்கே சென்னையில் ஒரு தெரப்பிக்கும் ஸ்கூலுக்கும் அலைஞ்சி நான் வந்து டெய்லி வீட்லேயும் சொல்லி கொடுத்து நான் எவ்வளோ இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். இருந்தாலும் வந்து நான் என் பையனை வந்து விட்டுட்டேன் யூடியூப்காக, யூடியூப் மேலே தான் வந்து ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுறேன், குழந்தை வந்து விட்டுட்டேன், பேச மாட்டேங்கிறான் பாரு, நார்மல் குழந்த மாதிரி டான் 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 நார்மல் குழந்த மாதிரி பேச வேணாமா, 5 வயசு ஆகுது அப்படின்னாங்க. அது ஆக்சுவலாக நான் சொல்லப்போனால் 5 வயசு ஆனாலும் குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நேச்சுராக சீக்கிரமாக பேச வராது, டாக்டரே சொல்லிட்டாங்க. அவங்க வந்து வளர வளர தான் நம்மள மாதிரி ஆகுவான். அதுவும் தெரப்பி கொடுக்க கொடுக்க தான் வந்து மாறுவான். ஒரே நாள்லலாம் வந்து பேசிட முடியாது, ஒரு மாதத்தில் பேசிட முடியாது, ஒரு வருஷத்தில் பேசிட முடியாது. நம்ம எந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோமோ, எந்த அளவுக்கு வந்து அவனுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கோமோ அந்த அளவுக்கு அவன் வந்து பேசுவான். நான் சொல்லி பார்த்துட்டேன், அமைதியாகவும் இருந்துட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி வந்து கண்டுக்காமையும் இருந்துட்டேன். ஆனால் வந்து கண்டினியூ ஆகினே தான் இருக்குது. இதுக்கு ஒரு சொல்யூஷன் எனக்கு சத்தியமாக தெரியல. ஏன்னா வந்து நம்ம அமைதியாக இருந்தாலும் அதுக்கும் வந்து அமைதியாக இருக்கான்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. எதனா எதிர்த்து பேசினாலும் என்ன இப்படி பேசுகிறமா அப்படின்றாங்க. இந்த லைஃப்பை எப்படி வாழறதுன்னு எனக்கு சத்தியமாக புரியல. ஏன்னா வந்து நான் பாட்டுன்னு என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருந்தாலும் என்னை தேடி வந்து எப்படி தான் வராங்கன்னு தெரியல. என்னை சுற்றி உள்ளவங்களும் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து கண்டுக்காமல் இருக்கலாம், ஆனால் முடியாதுங்க. உண்மையான லைஃப்பில் நிறைய ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கேன். செம்பருத்தி செடியெல்லாம் பூச்சி அடிச்சிட்டு இருக்கு, அதுதான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டீப் க்ளீன் பண்ணியாச்சு. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்டே கிருத்திகை. ஸோ ஊருக்கு இந்த வாட்டி நான் போகல, அதனால இங்கேயே கும்பிட்டுருவோம். பேசிட்டு லாஸ்ட்டில் எமோஷன் ஆகிட்டேன் நான். ஸோ என் மனசில் வந்து பாரமாக இருந்துச்சு, அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். உங்கள் எல்லாரையும் நான் சிஸ்டர் பிரதராக தான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.